رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பிறவி குருடனுக்கு பார்வை அளித்ததாக அல்லாஹ் கூறும் நபி யார்? இதுக்கான ஆன்சர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ramadan மாதத்தில் நாம் ஓத வேண்டிய முக்கிய துவாவை பற்றி தான் சொல்ல போகிறேன். துவா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி துவா ஓதுவதன் அவசியத்தை தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதன் பிறக்கும் போதே ஒரு ரெண்டு விஷயங்கள் அவனுக்கு தீர்மானிக்கப்பட்டுதான் பிறக்கின்றான். அவை சொர்க்கம் மற்றும் நரகம். இந்த உலக வாழ்க்கையும் இதை பார்த்துதான் போகின்றது. எவ்வளவு ஆடம்பரமாக வசதியாக வாழ்ந்தாலும் இந்த உலகில் அவர் அனுபவித்த எந்த செல்வத்தையும் கபருக்கு கொண்டு போக முடியாது. எப்படியும் இங்கு வாழலாம் என்றில்லாமல் இப்படிதான் வாழ வேண்டும் என்ற கட்டுப்பாடு மார்க்கத்தில் இருக்கின்றது. மார்க்கம் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் இந்த உலகிலும் நிம்மதியாக வாழலாம், மறுமையிலும் சொர்க்கம் கிடைக்கும். மீறி நாம் இங்கு செய்யும் ஒவ்வொரு தவறுக்கும் மறுமையில் அவரவர் தவறுக்கேற்ப நரக தண்டனை வழங்கப்படும். இந்த உலகில் வேண்டும் என்றால் ஏழை பணக்காரர் என்ற பாகுபாடு இருக்கலாம். மறுமையில் அல்லாஹ்வின் முன்னிலையில் எல்லோரும் சமம். அவனின் தீர்ப்பில் எந்த குறையும் இருக்காது. இந்த உலக வாழ்வு ஒரு சோதனை களம்தான். இங்கு நாம் செய்யும் செயல்களை பொறுத்து நரகமா சொர்க்கமா என முடிவு செய்யப்படும். இது ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன் தீர்மானிக்கப்பட்டது. வயிற்றில் கருவாக இருக்கும் போதே அவர் சொர்க்கவாசியா இல்லை நரகவாசியா என முடிவு செய்யப்பட்டு விடும். அதற்கு ஏற்பதான் அவரின் செயல்களும் இங்கு இருக்கும். இப்படி விதி என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டாலும் நாம் கேட்கும் துவாவின் மூலம் அது மாறலாம். நாம் சொர்க்கவாசியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும். அதற்காக துவாவும் செய்ய வேண்டும். நம் வாழ்க்கையின் வெற்றியே இதில்தான் இருக்கின்றது. நாம் கேட்கும் துவாவின் மூலம் நிச்சயம் நாம் ஆசைப்பட்ட அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். இது ramadan மாதம், நன்மைகள் வாரி வழங்கப்படும் மாதம். நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் சிறப்பு இருக்கு. மேலும் இந்த மாதத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தின் வாசல்களை மூடுகின்றான், சொர்க்கத்தின் அனைத்து வாசல்களையும் திறந்து விடுகின்றான். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தின் கதவுகள் என்றும் நமக்காக திறந்து இருக்க வேண்டும் என இந்த மாதத்தில் அவசியம் துவா செய்ய வேண்டும். அதற்கான ஒரு துவாவை தான் இப்ப நான் சொல்ல போறேன். இந்த துவாவிற்கு இன்னொரு ஸ்பெஷலும் இருக்கு. அதை துவா சொல்லிட்டு சொல்றேன். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ அஊது பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ அஊது பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடம் சொர்க்கத்தை கேட்கின்றேன் மற்றும் நரக வேதனையை நெருப்பை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதுதான் இந்த துவாவோட மீனிங். இந்த துவாவை மூன்று முறை சொன்னா சொர்க்கம் அல்லாஹ்விடம் துவா செய்யும், யா அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை கடமையாக்கி விடு என. அதே போல நரகமும் துவா செய்யும், யா அல்லாஹ் நரக வேதனையை விட்டு இவரை காப்பாற்று என. இந்த துவாவை மூன்று முறை ஓதினால் அவருக்காக சொர்க்கமும் நரகமும் அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்யும். இதுதான் இந்த துவாவோட ஸ்பெஷல், மிக சிறப்பான துவா. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, மறுமையே நிரந்தரம். அதுதான் நிலையான சந்தோஷம். அது நமக்கு கிடைக்க இந்த துவா பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அதற்கான பாதையில் கொண்டு செல்வான், வழி தவற மாட்டோம். இதன் மூலம் இந்த உலகிலும் கூலிகள் கிடைக்கும், மறுமையிலும் நாம் எதிர்பார்த்த அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவாவை எப்ப வேணும்னாலும் ஓதலாம், ஆனால் டெய்லி மூன்று முறை ஓதுங்க. இதன் மூலம் நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்த சொர்க்கத்தின் வாரிசுதாரர்களில் நாமும் ஒருவராக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நோன்பு கலாவாக உள்ள நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக யார் நோன்பு நோற்க வேண்டும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.